இருந்துச்சு, எப்போ கிராம சுகாதார செவிலியருக்கு கிடைச்சிச்சு மாறிச்சு?
இல்லை தோழர் இந்திரன்,
எந்த இயர்லேருந்து கன்வெர்ட் ஆயிடுச்சு அது? அது பத்து எத்தனை வருஷமா நீங்கள்
ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு
பன்னெண்டா?
இல்லை ஆரம்பத்தில் குறைவான தொகை தான் கொடுத்தாங்க.
எட்டா எட்டு ரெண்டாயிரத்தி எட்டு தானம்மா எம்ஆர்எம்பிஎஸ் ரெண்டாயிரத்தி எட்டு.
ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி எட்டு சார்.
ரெண்டாயிரத்தி எட்டில் மாற்றிருக்காங்க.
ஏன்னா கிராம சுகாதார செவிலியர் தான் பிரசவத்தை நல்லா கவனிக்கிறாங்க என்பதனால அவங்களுடைய பணிகளை, அதுவும் பெண்களாக இருக்க கண்டு ரொம்ப பாராட்டும் அளவுக்கு பேர் இருக்கு.
பேசுங்க பேசு.
அதே மாத்தணுங்கிறீங்க.
அதாவது
எங்களுக்கு எங்களை மக்களை போய் பொதுமக்களை சந்திக்கின்ற இடம் வந்து குறைஞ்சி போச்சு. இப்போ ஏன்னா மத்திய அரசோ மாநில அரசோ நிதி ஒதுக்குவதில் தாமதம் ஏற்படுகிறது. அதனால இப்போ எல்லாம் ஆன்லைன் என்ட்ரி அந்த மாதிரி போயிடுச்சு. மக்கள் வந்து ச கிராமத்தில் வந்து அந்த பணம் தாமதம் ஆகிறதுனால வந்து பெரிய பிரச்சனை பண்ணுறாப்புல. நிதி ஒதுக்கீடுல தாமதம், அந்த ஆன்லைன் சேவைக்கு தனியாக ஆள் இல்லை. இருக்கிற இந்த மக்கள் சேவையை பாதிக்கின்ற அளவுக்கு பொழுதுக்கும் ராத்திரி பகலாக ஆன்லைனில் விஹெச்என்ஸ் உட்கார்ற மாதிரி நிலைமை இருக்குது.
அவங்களோட வேலையை செய்ய முடியல.
அதனால் அந்த ரொட்டீன் ஒர்க் இருக்கு இல்லையா, அது பாதிக்குது. அதனால் ஏற்கனவே சமூக நலத்துறையில் தான் இம்ப்ளிமெண்ட் ஆனது. அதை கொண்டாந்து நம்மள்கிட்ட கொடுத்ததுனால இப்போ ஒர்க்லோடு வந்து அதிகமாக எண்பது சதவீத விழுக்காடு பணி அதுக்கே போகுது. அதனால் மறுபடியும் எங்கேருந்து கொடுத்தீங்களோ அந்த துறைக்கே கொடுங்க அப்படிங்கிறது தான் எங்களோட கோரிக்கையாக இருக்குது.
பதினேழு ஆண்டுகளாக இவர்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த பணிக்கு நல்ல பேர் இருக்கு ஒன்று. அடுத்து ஆன்லைன் கொண்டு வரும் பொழுது ஆரம்ப சுகாதார நிலையத்தில் இருக்க தான் கொண்டு போய் பதிவு பண்ணணும். அப்படி பண்ணும் பொழுது ஆன்லைன் என்ற விஷயமும் விவாதம் வந்துச்சு. வந்த பொழுது இவங்க கோரிக்கைகளை எல்லாம் வச்சு தனியாக அங்கே ஆன்லைனுக்கு ஆள் போடுங்க என்ற கோரிக்கை ஒன்று வந்துச்சு. அதை அவர்கள் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் தனியாக அப்படி ஒரு ஆன்லைனுக்கான ஆள் போட்டாங்கன்னு சொன்னால் இவங்க போய் எடுத்து சொல்ல அவங்க செய்ய என்பது எளிதாக இருக்கும் என்பதெல்லாம் விவாதிக்கப்பட்டது. அதில் என்ன இப்போ சிக்கல்?
இப்போ நான் பிரச்சனை
என்ன
அதில் ஆன்லைன் பண்ணிக்க ஆள் போடலை, ஆள் போடலை.
ஆள் போடலை. ஆள் போடுங்க என்ற கோரிக்கை தானே அதில் சரியா இருக்கும்.
இல்லை, அது மட்டும் சிக்கல் இல்லை. இல்லை இல்லை பிரச்சனை அது இல்லை தோழர். என்னன்னாக்க அரசு முழுமையாக தனியார் மயமாக்கும். இப்போ தேசிய கிராமப்புற சுகாதார இயக்கம் மூலமாகவும் நிதி ஆயோக்கம் என்ன பண்ணுறாங்கனாக்க படிப்படியாக அரசு மருத்துவமனை தனியார் மயமாக்கிட்டு வர்றாங்க. அதே போல் தடுப்பூசி உற்பத்தி, தடுப்பூசி விநியோகம், தடுப்பூசி வழங்கல் எல்லாத்தையுமே தனியார் மயமாக்கிட்டு இருக்காங்க. சென்ற ஆண்டு பார்த்தீங்கன்னா நம்முடைய மாண்புமிகு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் கூட தமிழ்நாட்டில் தடுப்பூசிகள் வந்து தனியார் மருத்துவமனை மூலமாக வழங்கப்படும் சொல்லி அவர் அறிவிச்சிருக்காரு. அப்போ இது என்னன்னாக்க அடிப்படையில் வந்து முழுமையாக தனியார் மயமாக்கத்தை நோக்கி போகுது. அந்த அடிப்படையில் தான் வந்து நாடு முழுவதும் இருக்கக்கூடிய
இல்லை, நான் கேட்டுட்டு இருந்தது பூரா பிரசவத்தை பற்றி.
முத்துலட்சுமி ரெட்டி
இல்லை இல்லை
இவங்க சொல்கிற விளக்கம் எல்லாம் தனியார் தடுப்பூசி பற்றி, தடுப்பூசி பற்றி வருது.
இல்லை, நான் அதையும் நான் சேர்த்து சொல்ல போகிறேன், நீங்கள் அதே சேர்த்து சொல்ல போகிறேன். அதனால் என்னக்க ஆரம்ப சுகாதார நிலையங்கள், துணை சுகாதார நிலைய பணி என்னக்க நோய் தடுப்பு நடவடிக்கைகள், அதே மாதிரி குடும்ப நலத்திட்டம், மற்ற கர்ப்பிணி பெண்களுக்கு உதவுவது போன்றது தான். இப்போ அந்த பணியையே ஒன்றிய அரசு மாற்றுகிறது. அதனால தான் ஹெல்த் அண்ட் வெல்னஸ் பேர் மாற்றி விட்டார்கள். பேரை மாற்றிட்டு சப் சென்டர் எல்லாமே நீங்கள் வந்து சிகிச்சை வழங்கக்கூடிய மையங்களாக மாற்றுவதற்கான முயற்சி நடக்குது. அங்கே டெலிமெடிசன் வரப்போகிறது. அப்போ இதெல்லாம் செய்கின்ற பொழுது என்னன்னாக்கா படிப்படியாக கார்பரேட்டை கொடுக்கணுங்கிறது தான் அருண் ஜேட்லி ஏற்கனவே அறிவிச்சது. துணை சுகாதார நிலையங்களை வந்து ஹெல்த் அண்ட் வெல்னஸ் என்ற பேர் மாற்றி கார்பரேட் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி தனியார் நிறுவனங்கள் ஏற்று நடத்தணும் அதை அறிவிச்சிட்டாங்க. அதை நோக்கி வந்து நாடு நகர்ந்துட்டு இருக்கு.
இது எந்த ஆண்டு?
இப்படி அமைச்சது
ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பதினைந்தாம் ஆண்டு பட்ஜெட்லேயே அவர் அறிவிச்சிட்டார். அருண் ஜேட்லி
அமுலாயிருதா தமிழ்நாட்டில்?
எல்லாமே ஆமாம், தமிழ்நாடு உட்பட
நடைமுறைப்படுத்து, நாடு முழுவதும் நடைமுறைப்படுத்தப்படுது, தமிழ்நாடு உட்பட நடைமுறைப்படுத்தப்படுது. தமிழ்நாடு அரசும் ஒன்றிய அரசுடைய அந்த கோரிக்கைகளை ஏற்று அந்த அவங்களுடைய கொள்கையின் அடிப்படையில் நம்ம மாற்றங்களை செய்கிறாங்க. அந்த அடிப்படையில் இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னாக்க இப்போ இதில் வந்து ஆயுஷ்மான் பாரத் திட்ட அடிப்படையில் கர்ப்பிணி பெண்களுக்கு பிரசவம் பார்க்கறது கூட அந்த திட்டத்தில் கொண்டு வர்றாங்க. அதுக்கான நிதி உதவி, அதாவது சிசேரியன் பண்ணால் அதுக்கான நிதி உதவி குறைவாக இருக்குன்னா இன்றைக்கி வந்து விமர்சனம் வந்துட்டு இருக்கு. அப்போ முழுமையாக பொது சுகாதாரத்துறையை வந்து படிப்படியாக ஒழித்து விட்டு இப்போ முழுமையாக தனியார் மயமாக்குறது, வணிகமயமாக்குறது நோக்கி நாடு சென்று கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்க இந்த சுகாதார சேவைகள்கிட்ட இருக்கக்கூடிய பல்வேறு பொறுப்புகளையும் வந்து பறிக்கக்கூடிய ஒரு போக்கு இருக்குது. அப்போ வந்து மிடில் லெவல் ஹெல்த் ஒர்க்கர்னு ஒரு புதிய பணியிடத்தை உருவாக்கி அவங்கள்ட்ட வந்து எல்லா பணிகளையும் ஒருங்கிணைக்கக்கூடிய வேலையை கொடுக்குறாங்க. துணை சுகாதார நிலையம் அவங்கள்ட்ட எல்லாமே ஒன்றிய அரசு தான்.
அது யார் தீர்மானிக்கிறாங்க? தமிழ்நாடு அரசா என்எம்ஹெச்எஸ்
ஒன்றிய அரசு தீர்மானிக்குது, மாநில அரசு நடைமுறைப்படுத்துது. அப்போ மா நடைமுறைப்படுத்துது.
நடைமுறைப்படுத்துது.
அப்போ மாநில அரசு தமிழ்நாட்டுடைய உரிமைகளை, மாநில உரிமைகளை சுகாதாரத்துறையில் காப்பாற்றணும். எப்படி நீட் தேர்வில் காப்பதற்காக போராடுகிறார்களோ அதே போல் மருத்துவக் கல்லூரியில் காப்பதற்காக போராடுறாங்களோ அதே போலவே மருத்துவ சேவையிலையும் மாநில உரிமைகளை காக்க வேண்டிய பொறுப்பு தமிழ்நாடு அரசுக்கு இருக்குது.
மருத்துவ சேவை
அதை வந்து தான் திரும்ப திரும்ப அவர்களும் சொல்கிறார்கள், நாங்களும் சொல்கிறோம். அப்போ எந்த காரணம் கொண்டும் பிரைமரி ஹெல்த் சென்டரையோ துணை சுகாதார நிலையோ தனியார் மயமாக்கக்கூடாது, அதில் உள்ள சேவைகளை தனியார் மயமாக்கக்கூடாது. ஆனால் படிப்படியாக அந்த மாதிரி தனியார் மயமாக்கிற முயற்சி நடக்குது. அப்போ அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னாக்க டெலிமெடிசன் சென்டராக மாற்றுறாங்க. அப்போ அந்த அது வந்து மிக மோசமான விளைவுகளை பொதுமக்களை உருவாக்கும் என்பதுதான். அதனால் வந்து ஏற்கனவே அவர்களுக்கு என்னென்ன பணி வழங்கப்பட்டிருக்கிறதோ, வரையறுக்கப்பட்டிருக்கிறதோ அந்த அடிப்படையில் அவர்களுக்கு தான் தொடர்ந்து அந்த பணி வந்து வழங்கப்பட வேண்டும்.
அதை பண்ண விடுங்க.
அவர் அவர்களுக்கு வந்து அந்த பணி பாதுகாப்பு இருக்கணும். அதே போலவே காலி பணியிடம் நாலாயிரம் இடம் இருக்குது, அதை வந்து நிரப்பணும். உச்சநீதிமன்றத்தில் வழக்கு இருக்குது, அந்த வழக்கை எவ்வாறு விரைவாக முடிப்பது என்பது சொல்லி தமிழ்நாடு அரசு முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். முயற்சிகளை மேற்கொண்டு காலி பணியிடத்தை நிரப்பணும். ஆனால் அதில் போதிய அளவுக்கு அக்கறை செலுத்தப்படவில்லை என்பதுதான் வருத்தமாக இருக்கிறது. ஏன்னா நாலாயிரம் பணியிடங்களில் நாலாயிரம் பணிகள் நிரப்பினா அரசுக்கு அதில் அவங்களுக்கு வந்து ஊதியம் கொடுக்கணும், பல்வேறு செலவுகளாக இருக்குது. அப்போ அந்த அடிப்படையில் வந்து உச்சநீதிமன்றத்தில் வந்து வழக்கு இருக்கிற காரணம் காட்சி காட்டிக்கொண்டு நாங்கள் வந்து விஹெச்என் பொறுப்பை இப்போ நிறைவேற்ற முடியல, நீதிமன்றத்தில் வழக்கு இருக்குன்னு சொல்லி அதில் தப்பிப்பது சரியல்ல. எனவே தமிழ்நாடு அரசு இந்த பிரச்சனை சீரியஸாக கவனம் செலுத்தணும். அவங்க உடனடியாக வந்து தலையிட்டு எவ்வாறு விரைவாக அந்த நீதிமன்றத்தில் வழக்கை முடித்து விட்டு நாலாயிரம் காலி பணி நிரப்புறதை பார்க்கணும் அப்படிங்கிறது தான். அப்போ இது மாதிரி ஏராளம்
இப்போ தடுப்பூசி யார் போட்டுட்டு இருக்காங்க?
இவங்க தான்
இப்போ இவங்க தான் போட்டுட்டு இருக்காங்க.
நாங்கள் தான் போகிறோம்.
விஹெச்என் தான் போட்டுட்டு இருக்காங்க.
விஹெச்என் தான் போட்டோம்.
அதில் வந்து மாற்றி என்எம்ஹெச்எஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறத எப்போ ஏதாவது date கெடு கொடுத்துருக்காங்களா?
M L H P mid level health provider.
Mid level health provider
போன வாரம் சார், போன புதன்கிழமை, போன வாரம்
அதாவது ஒரு சுற்றறிக்கை சுற்றறிக்கை நாற்பத்தெட்டு ஆயிரத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தெட்டு பேர் வந்து எம்எல்ஹெச்பி நியமனம் செய்யப்பட்டார்கள். அது வந்து எதுக்குன்னா மக்களை தேடி மருத்துவம், அதற்காக நியமிக்கப்பட்டவர்கள். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா சமூக சமுதாய கூடம், இ சேவை மையம், பிஹெச்சிலேருந்து அந்த மருந்து மாத்திரைகளை எடுத்துகிட்டு போய் மக்களுக்கு கொடுக்கணுங்கிறது தான் அவங்களோட இது. அது என்ஹெச்எம்மால் நியமிக்கப்பட்டவர்கள். இப்போ நாலாயிரம் காலி பணியிடத்துலையும் இருக்கிறவர்களே ஒரு நாலு இடம் அஞ்சு இடம் வச்சுட்டு ஊசியை போட்டுட்டு சிரமப்பட்டுட்டு தான் இருக்காங்க, மக்கள் சேவை பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா இயக்குனரால் ஒரு உத்தரவு போடப்பட்டிருக்கு. இந்த நாலாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தெட்டு பேரும் தடுப்பூசி பணியை மேற்கொள்வார்கள். அவர்களுக்கு வந்து பயிற்சி ஒரு நாள் அரை மணி நேரம், ஒரு மணி நேரம், ஒரு நாள் பயிற்சி கொடுக்கப்படுது. ஆனால் இவருக்கு தடுப்பூசி போடுவதற்கே கிராம சுகாதார செவிலியர்கள் ரெண்டு ஆண்டுக்கு பயிற்சி போடுவார், முப்பது வருஷத்துக்கு மேலே செய்கிறாங்க. எந்த பிரச்சனையுமே தடுப்பூசினால வரல. இப்போ இவங்க வந்து இந்த காலி பணியிடத்தை நிரப்ப சொல்கிறதுக்கு பதிலாக அவங்க இவங்களை இரு இவங்களை கொண்டாந்து உள்ளே போ போட்டு இவங்களுக்கு தடுப்பூசியை இப்போ மேற்கொள்வார்கள்னோடனே கிராம சுகாதார செவிலியர் மத்தியில் ஒரு பதட்டம், அச்சம் இருக்குது. ஏன்னா ரொட்டீனாக ஜாப் சார்ட்டோட ப வந்து வந்து தடுப்பூசி பணி என்பது கிராம சுகாதார செவிலியரோடது. அந்த பணியை வந்து
அப்ப இந்த மக்களை தேடி மருத்துவம் என்பது வந்து என்எம்ஹெச்எஸ் கொடுத்த ஸ்கீம் அமலாக்குவது தான்.
ஆ ஆ ஆமாம் ஆமாம் அப்படிதான்.
அப்படித்தான் இங்கிருந்து தமிழ்நாட்டிலிருந்து உருவான புதியதானது அல்ல.
இல்லை, N H M N H M
N H M N H M என்ற national
தமிழ்நாட்டோட ரோல் இருக்கு.
health mission health mission
health mission.
அது வந்து உலக வங்கி பணத்தில் வாங்கி செய்வதா
உலக வங்கியோட திட்டம் தான் எல்லாமே. உலக வங்கி
திட்டம் தான், அது தனியார் இப்போ இந்த தடுப்பூசி போடுதலை வந்து கிராம சுகாதார செவிலியத்திலிருந்து பறிக்கணும் என்ற கருத்து எப்போ வந்துச்சு?
இப்ப ஒரே ஒரு நிமிஷம் நான் சொல்லிக்கிறேன்.
இப்போ தான் ஒரு வாரத்துக்கு
ஏன்னா பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் செவிலியர்கள் அதை எதிர்த்து போராடின மாதிரி ஒரு நினைவு.
இல்லை, அது பின்னால்
இல்லை இல்லை இப்போ தான் அவர் சுற்றறிக்கை அனுப்பியிருக்கிறார். டிபிஹெச்ஆல் சுற்றறிக்கை. அதுக்கு வந்து
அதாவது
இல்லை இல்லை நான் சொல்கிறது டிபிஹெச் பத்மநாபன் இருக்கும் பொழுது டாக்டரா, அப்போ வந்து ஒரு போராட்டம் அந்த மாதிரி பிரி பறிக்கக்கூடாது அப்படின்னு அப்பவுமே
அப்போ வந்து நாங்கள் வந்து
பணி நியமனம் செய்யக்கூடாது.
ரத்தம்
இல்லை
இல்லை இல்லை இல்லை துணை சு துணை செவிலியர்களை ஆரம்ப சுகாதார நிலையத்திலேருந்து காலிப்படத்துக்கு போடும்போது தான் அந்த பத்மநாபன் சார் இருக்கும்போது அது இம்யூனைசேஷன்ல எல்லாம் அந்த பிரச்சனை எல்லாம் இவ்வளோ நாள் வரல.
தடுப்பூசியை கிராம சுகாதார செவிலியர் தான் போடணும் என்பது வந்தது
இல்லை அது தற்காலிகமான ஏற்பாடு தோழர். இல்லை, அது நீங்கள் சொல்றது சரி. அன்னைக்கு ஒரு சிறிய ஒரு சிறிய சம்பவம் ஏற்பட்டுச்சு ஒரு இடத்துல.
வந்துச்சு.
ஒரு இரண்டு குழந்தைகள் வந்து பாதிக்கப்பட்டாங்க, இறந்துட்டாங்க. அந்த அடிப்படையில் தற்காலிகமாக வந்து மருத்துவமனைகளை பிரைமரி ஹெல்த் சென்டருக்கு போய் தடுப்பூசி போடணுங்கிற மாதிரி கொண்டு வந்தாங்க. அதே மாதிரி திரும்ப அரசாங்கம் உங்கள்கிட்ட கொடுத்துட்டாங்க. அப்போ அந்த மாதிரி கொடுத்து இப்போ தொடர்ந்து சிறப்பாக பணியாற்ற
இல்லை, அப்படி அப்போ வரும்பொழுது நீங்கள் என்ன ஸ்டாண்ட் எடுத்தீங்க டாக்டர்?
யார் அந்த மாதிரி செய்யக்கூடாதுன்னு தான் சொன்னோம்.
அப்படியா?
ஆமாம்
மணலியில் மணலியில் வந்து ஒரு ரெண்டு குழந்தை தடு
இல்லை, எனக்கு நினைவு வந்து அதை ஆதரித்த மாதிரி ஒரு நினைவு ஒரு விவாதத்தில்.
ஆமாம். என்ன பிரச்சனைனாக்க, இல்லை நான் சொல்கிறேன்.
இல்லை இல்லை தடுப்பூசியை இப்போ பிடுங்கலை.
இல்லை இல்லை இல்லை
தடுப்பூசி இப்போ தடுப்பூசியெல்லாம் எங்கள்கிட்ட இருந்து பறிக்கலை. மணலியில் ஒரு அன்னைக்கு ஹெல்த்து மானிய கோரிக்கை அன்னைக்கு மீசில்ஸ் வேக்சின் போடும்போது ரெண்டு குழந்தை இறந்துருச்சு. அதனால் வந்து என்னன்னா பொதுமக்களை திருப்திப்படுத்துவதற்காக அந்த செவிலியர் கிராம சுகாதார செவிலியர்கள் சஸ்பெண்ட் பண்ணாங்க. அப்போ அதோட நியாயத்தை நம்ம சொன்னோம். அதே மாதிரி திருவண்ணாமலையில் அந்த ட்ராப் போலியோ ட்ராப்ஸ் வந்து இனாக்ரேட் பண்ணும்போது ஒரு அமைச்சர் வந்து இனாக்ரேட் பண்ணும்போது ரெண்டு சொட்டு தான் போடும். அந்த ட்ராப்பரை பிடிச்சி அழுத்தும் போது அது ஆஸ்பிரேட் ஆகி குழந்தை இறந்து போச்சு. உடனடியாக என்ன பண்ணுறாங்கன்னா அந்த பூத்தில் இருக்கிற அவங்க விஹெச்எனே அந்த பூத்தில் இல்லை, ஐசிடிஎஸ் ஒர்க்கர் இருந்தாங்க. ஆனால் விஹெச்என் தான் பொறுப்பாளர்ன்ட்டு நியமித்து இது பண்ணாங்க. நாங்கள் போராட்டம் அனௌன்ஸ் பண்ணோம், அது இதாகிடுச்சு. தடுப்பூசியெல்லாம் எங்கள்கிட்ட இருந்து பறிக்கலை. அது வந்து தடுப்பூசி வந்து
இப்போ
பறிக்கல, பறிக்கதாக விவாதம்
ம் ம் நேற்று நேற்று
இல்லை, இப்போ இந்த பிரச்சனை வரலாம். Global Alliance for Vaccine and Immunization ஒரு உலகளாவிய திட்டம் இருக்குது. அதில் வந்து பில்கேட்ஸ் இருக்கார், பன்னாட்டு ஏகபோக நிறுவனங்கள் இருக்குது, அதே மாதிரி உலக நல நிறுவனம் இருக்குது. அப்போ அது வந்து படிப்படியாக உலகம் முழுவதும் தடுப்பூசி வளங்களை தனியார் மயமாக்குறது, தடுப்பூசி உற்பத்தியை தனியார் மயமாக்குறது தான் நோக்கமாக இருக்குது. இப்போ அந்த அடிப்படையில் தான் பார்த்தீங்கன்னா நாடு முழுவதும் வந்து உலக வங்கியின் மூலமாக, தேசிய நலக்குழுவின் மூலமாக இன்றைக்கி வந்து எல்லாத்தையும் தனியார் மயமாக்குறாங்க. அந்த அடிப்படையில் தான் தமிழ்நாட்டில் அது வந்து நடைமுறைப்படுத்தப்படுகிறது. இது மிகப்பெரிய அளவுக்கு பொதுமக்களை பாதிக்கும். எனவே எந்த காரணம் கொண்டும் தடுப்பூசியை வந்து தனியார்ட்ட கொடுக்கக்கூடாது. ஏற்கனவே எவ்வாறு துணை சுகாதார நிலையம் மூலமாக, ஆரம்ப சுகாதார நிலையம் மூலமாக, கிராமப்புற சுகாதார சேவைகள் மூலமாக தடுப்பூசி திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டதோ அது தொடர வேண்டியதுதான் எங்கள் நிலைப்பாடு.
வழங்கப்படுது, அது தொடர வேண்டும்.
அந்த கோரிக்கையை வலியுறுத்தி தான் இப்போ வந்து அடுத்தடுத்து பல்வேறு கட்ட போராட்டங்கள் நடத்த உள்ளாங்க. அப்போ வந்து அதற்கு எங்களுடைய சங்கம் முழுமையான ஆதரவு ஏற்கனவே பல முறை சந்திச்சு
இல்லை, இது அமைச்சர்கிட்ட, சுகாதார அமைச்சர்கிட்ட பேச,
ஏற்கனவே பல முறை
சொல்லியிருக்கிறாங்க.
அவர் என்ன
பாலின பாகுபாடு சொல்லுங்க அடுத்து ஒரு நிமிஷம்.
என்ன பதில் சொல்றாரு?
இல்லை, அது செய்யலைங்கிறதுனால வந்து எல்லாம் தொடர்ந்து இயக்கங்கள் நடத்துகிறாங்க.
இல்லை இல்லை, அமலாக்குறேன்னு சொல்லிட்டாங்கன்னா பரவாயில்ல, அந்த பிரச்சனை இல்லை.
கோரிக்கை பல முறை வைத்திருக்காங்க, நிறைவேற்றவில்லை. நிறைவேற்றாதன் காரணமாக தான் அடுத்த கட்டம் போகிறதுக்கு வந்து முடிவு பண்ணியிருக்கு. அதனால் இப்போ வந்து கோரிக்கை அட்டை பணி அணிந்து பணிக்கு செல்றாங்க. அதுக்கடுத்து பத்தாம் தேதி, அடுத்த மாதம் பத்தாம் தேதி மாவட்ட தலைநகரில் ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க. இருபத்தி நாலாம் தேதி சென்னையில் மாநில தழுவிய முறையில் உண்ணாநிலை அறப்போராட்டம் நடத்துகிறாங்க. அதுக்கு பிறகு தமிழ்நாடு அரசு அந்த கோரிக்கை நிறைவேற்றாவிட்டால் அடுத்த கட்டமாக என்னன்னு சொல்லி அவருடைய பொதுக்குழு சேர்ந்து முடிவு பண்ணுவாங்க. எங்களுடைய சங்கம் அவங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் நிச்சயமாக உறுதுணையாக இருக்கும், ஆதரவாக இருக்கும் தான் எங்களுடைய கருத்து.
பாலின பாகுபாடு பேசுங்க.
அந்த முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நிதி திட்டத்தில் நாங்கள் ப பல நூறு கோடி ரூபா திட்டப்பணி அது. ஆனால் அந்த ரெவன்யூவில் வந்து ஒரு சாதாரண வே ஒரு எக்ஸ்ட்ரா ஒர்க் பண்ணால் கூட ஒரு இன்சென்டிவ் கொடுக்கப்படுது. ஆனால் கிராம சுகாதார ஊழியர்கள் கடந்த பதினேழு ஆண்டுகளாக இந்த பணியை மேற்கொள்கிறவர்களுக்கு எந்த ஒரு இன்சென்டிவ் கொடுக்கல. ஆனால் இவங்க சொந்த பணத்தில் அதுக்காக நிறைய செலவு பண்ணாங்க. இன்றைக்கி ஏன் எங்களுக்கு சிரமம்னா எண்பது சதவீத பணிகள் அது அதுக்காக செலவிடப்படுது. அதில் நிறைய பிரச்சனைகள் பப்ளிக்கும் இவங்களுக்கும் ஒரு மோதல் போக்கு வருது. அதனால் ஏற்கனவே இந்த சமூக நலத்திட்டம் கொடுக்கணுங்கிறது தான் எங்களுடைய ஸ்டாண்டாக இருக்குது. அது நாங்கள் க தொடர்ந்து கோரிக்கை வச்சுட்ருக்கோம். ஒரு ஸ்டேஜில் வந்து அதை வந்து கொடுத்துடலாம், ஊரக வளர்ச்சி திட்டம் கொடுக்கலான்ற மாதிரி கூட முடிவெடுத்தாங்க. இப்போ செக்ரட்டரிட்ட லாஸ்ட் டைம் கூட நம்ம அஞ்சு ஒன்றில் இந்த இந்த ஆண்டு பேசியிருக்கோம். அஞ்சு ஒன்றில் கட போன செக்ரட்டரிட்ட பேசியிருக்கோம் கொடுங்கன்னு. அது டிபிஹெச்சுக்கு வந்து ஃபைல் போட சொல்லியிருக்காரு. எல்லாருமே எல்லாருக்குமே பிரச்சனை இருக்குது. இதனால் டாக்டர்ஸ்லேருந்து மினிஸ்ட்ரியல் ஸ்டாஃப்லேருந்து எல்லாருக்குமே இந்த பணியினால் நிறைய ப்ராப்ளம் இருக்குது. அதனால் சமூகத்துறை நலத்திட்டத்தை அந்த நலத்திட்ட துறைக்கு கொடுக்கணுங்கிறது தான் எங்களோட கோரிக்கை. ஏன்னா பொதுமக்கள் நிறைய பாதிக்கப்படுறாங்க. இன்னும் எங்களுக்கு நாங்கள் வந்து மக்களை சந்திக்காமல் கிராம சுகாதார சொல்லியை சந்திக்காததுனால மகப்பேறு மரணம் சிசு மரணம் அதிகமாகிட்டே இருக்குது. இன்னும் சொல்ல
எவ்வளோ மேடம் மகப்பேறு மரணம் இருக்கு தமிழ்நாட்டில்?
இப்போ மகப்பேறு மரணம் என்பது
ஒரு ஒரு லட்சத்துக்கு நாற்பத்தி அஞ்சு, ஒரு லட்சத்துக்கு நாற்பத்தி அஞ்சு இருக்கணும். இவங்களுடைய வேலையை இவங்களால செய்ய முடியல.
இல்லை இல்லை, சொன்னாங்க மகப்பேறு மரணம் சிசு மரணம்னாங்க.
சொல்லிட்டேனே, ஒரு லட்சத்துக்கு நாற்பத்தைந்து
எவ்வளவு இருக்கு?
கூடிக்கிட்டு இருக்கு கூடிக்கிட்டு இருக்குங்கிறது உண்மை.
அதான் சொல்லிட்டேனே, ஒரு லட்சத்துக்கு நாற்பத்தைந்து.
அது வந்து ஒரு
ஒரு லட்சம் தாய்மார்கள் இது பண்ணால் நாற்பத்தி ஐந்து நாற்பத்தி நாலு அந்த அளவில் இருக்கு.
இல்லை ஐம்பது ஐம்பத்தி ரெண்டாயிரம் இருக்குது, கூடி கூடிக்கிட்டு தான் இருக்குது, ஒன்றும் குறையல,
இப்போ குறைஞ்சிருக்கு. இப்போ
ஐம்பது ஐம்பத்தி ரெண்டா கூடிக்கிட்டு இருக்கு மாசம் மாசம்.
கூடிக்கிட்டு தான் இருக்குது, கூடிக்கிட்டு தான் இருக்குது, குறையல. ஏன்னா துணை செவிலியர்கள் இருப்பாங்க ஆரம்ப சுகாதார நிலையத்தில், அவங்கள தூக்கி வெளியில் போட்டாச்சு. அவங்க தான் நிறைய டெலிவரி பார்க்குறவங்க, நிறைய எஃபிஷியன்ட்டு. அவங்களெல்லாம் தூக்கி ஃபீல்டுக்கு காலியாக இருக்கிற ஃபீல்டுக்கு போடுறாங்க. அந்த பன்னெண்டு அப்படியே இருக்குது. அதில் கொண்டாந்து புதுசாக ஃப்ரெஷ் கேண்டிடேட் கொண்டாந்து ஸ்டாஃப் நர்ஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க போட்டுட்டு நாங்கள் வேணாம்னு சொல்ல, ஆனால் டிஎம்எஸ் சைடு அவங்க வந்து அரசு மருத்துவமனை, மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைலாம் நிறைய வேக்கன்ட் இருக்குது. அங்கே போடாமல் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் போட்டுட்டு இங்கே இருக்கிற இவங்களை வந்து அந்த பிளேஸில் கொண்டாந்து போட்டு இவங்களை தூக்கி வெளியில் போடுறது. இந்த மாதிரி நிர்வாகத்தில் நிறைய வந்து குளறுபடிகள் இருக்கிறது தான் எங்களை இப்போ வந்து பொதுமக்களை பற்றி நலன் கருதுறாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் பொதுமக்கள் நிறைய பாதிக்கப்படுறாங்கங்கிறது யதார்த்தமான விஷயம்.
ப்ரொமோஷன் பற்றி சொல்லுங்க.
ப்ரமோஷனும் இல்லை. முப்பது வருஷமாக பார்த்தீங்கன்னா முப்பது முப்பது முப்பத்தி மூணு வருஷமாக நாங்கள் காலி எங்களுக்கு வந்து ப்ரமோஷன் இல்லைன்னு சொல்கிறோம்.
பாலின பாகுபாடு, ஆண் பெண் பாகுபாடு.
பலநோக்கு சுகாதார ஆண் பெண் திட்டத்தில் ஆண் பணியாளர்களுக்கு ஐந்து ஆண்டு பணியில் சேர்ந்த ஐந்து ஆண்டில் கிரேட் ஒன் சுகாதார ஆய்வாளர் கொடுக்கப்படுது. ஆனால் நாங்கள் முப்பது வருஷம் ஆகுது ஒரு முதற்கட்ட பதவி எட்டு ப பதவி உயர்வு எடு எட்டுவதற்கு. அதில் நிறைய பாதிப்புகள் இருக்குது. அதனால் மன அழுத்தம் இருக்குது. அது அந்த பெண்கள்ங்கிறதுனால நாங்கள் புறக்கணிக்கப்படுகிறோம் என்ற ஒரு நிலை வந்து இருக்குது அப்படிங்கிறது தான் பொது சுகாதாரத்துறையில் தான் அது. ஸோ ஒரு சீனியாரிட்டி லிஸ்ட்டுக்கே நாங்கள் பதினைந்து ஆண்டுகள் காத்திருக்க வேண்டியிருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா துறையில் அனௌன்ஸ் பண்ணுற ஃபினான்ஸை அனௌன்ஸ் பண்ண ஒரு எஃப்டிஏ கூட பல மாவட்டங்களில் கொடுக்கப்படலை.
வாடகை சொல்லுவாங்க. வாடகை
என்ஹெச்எம் ஃபண்டு ஒதுக்குறாங்க, அந்த ஃபண்டு வந்து முறையாக தமிழ்நாடு பூரா செலவு பண்ணப்படலை அப்படிங்கிறது தான்.
வாடகை சொல்லுங்க.
வாடகை கட்டுறது இப்போ ஒன்றும் இல்லை, இந்த எம்எல்ஹெச்பி நியமனம் பண்ணுறாங்கல்ல, அவங்களுக்கு என்ஹெச்எம் கைட்லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த கைட்லைன்ஸை மீறி துணை சுகாதார நிலையங்கள் அவர்கள் திணிக்கப்படுகிறார்கள். நாங்கள் கூட சொன்னோம், இடைஞ்சல் இடையூறுகள் ஏற்படுகிறது. ஏன் இடைஞ்சல் வருதுன்னா, இவங்களுக்கு போதுமான அளவுக்கு வந்து துணை சுகாதார நிலையங்கள் கிராமத்தில் இல்லை. இவங்க கட்டியிருக்க துணை சுகாதார நிலையம் ரொம்ப ரிமோட் பிளேஸில் இருக்குது, பாலடைந்து போச்சு. அதுக்கு கூட வந்து வாடகை பிடித்தம் சென்ன செய்யப்படுது. நிறைய இடங்களில் வாடகை கிராம சுகாதார ஊழியர்கள் அந்த இடத்துலையே தங்கி தன்னுடைய சொந்த செலவில் பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் கூட வாடகை கொடுக்குறாங்க. ஐந்தாயிரத்துக்கு மேலே. இப்போ கிராமத்தில் ஒரு அஞ்சாயிரம் குறைஞ்சி வாடகையே கிடையாது. குடும்பத்தோட வாடகை கட்டடத்தை தங்கி இருக்காங்க. அந்த இடத்துல கொண்டாந்து சுகாதார இடைநிலை பணியாளர் கொண்டாந்து விடுறாங்க. வச்சுங்க, அவங்க என்ன பண்ணுவாங்க, பாவம் தானேன்னா எப்படி குடும்பத்தோடு இருக்கவங்க பண்ணுவாங்க. அது மாதிரி அரசு துணை சுகாதார நிலையங்களில் கூட இவங்க பராமரிப்பு, ஒயிட் வாஷ் பண்ணுறதுலேருந்து தண்ணி இல்லையா செலவு பண்ணுறது, கரண்ட்டு கட்டுறது, சுத்தம் பண்ணுறது, ஒரு ஆயா கூட கிடையாது. இவங்களே சுத்தம் பண்ணுறது, டாய்லெட்டில் வந்து எல்லா விஷயங்களும் பண்ணிகிட்டு இருக்கவங்கள்ட்ட ஒரு பெண் ஊழியர் கொண்டாந்து கொண்டாந்து அதில் கொண்டாந்து அதையே தங்க விடுங்க, பணி செய்ய விடுங்கன்னா எப்படி? கிளினிக்கல் போர்ஷன் தனியாக இல்லை. ஒரு சப் சென்டர்னா ஒரே இடம் தான், அதில் கொண்டாந்து தங்க வச்சு அவங்கள்ட்ட இடைஞ்சல் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இது அரசாங்கத்துக்கு கவனத்துக்கு கொண்டு போயிருக்கோம், துணை இயக்குனர் அவர்களுக்கும் கொண்டு போயிருக்கோம். அதில் எங்களுக்கு ரெமெடி இல்லை. அது உடனடியாக அதை பரிசீலிக்கப்படணுங்கிறது தான் எங்களோட வேண்டுகோளாக இருக்குது. அது மாதிரி பொதுத்துறை நிறுவனங்கள்லாம் இப்போ தடுப்பூசி ப மருந்துகள் வந்து இப்போ வந்து நிறைய இல்லை, பற்றாக்குறை இருக்குது.
அடுத்து
ஹெப்படைட் பி கூட இப்போ இல்லை. அது வந்து அந்த பொதுத்துறை நிறுவனங்கள் செங்கல்பட்டில் ஒரு இதை பண்ணாங்க, அது கூட இன்னும் கொண்டு வரல. பொதுத்துறை நிறுவனங்கள் மூலம் தடுப்பூசி மருந்துகள் தயாரிக்கணும், இந்த பற்றாக்குறையை போக்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை நாங்கள் வந்து இந்த செயற்குழுவில் விவாதித்து வச்சுருக்கோம்.
அடுத்து ஒரே நிமிஷம் இருங்க.
மேடம், இப்ப ஒரே ஒரு சின்ன சந்தேகம். இப்ப ஆரம்ப சுகாதார நிலையங்கள், துணை சுகாதார நிலையங்கள் பராமரிக்க வாடகை கொடுக்குறீங்களா? மாதம் எவ்வளோ வாடகை கொடுக்குறீங்க? எவ்வளோ உங்களுக்கு செலவாகுது?
ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் தானே ஹெச்எஸ்சி ரெண்ட்டு?
இல்லை இல்லை, ஆயிரத்தி எழுநூறு. அவங்க அவங்க பேசிக்கை பொறுத்து, சம்பளத்தை பொறுத்து அவங்க அவங்களுக்கு வாடகை பிடித்தம் பண்ணுறாங்க.
தோராயமா சொல்லுங்க, ஆயிரத்தி எழுநூறுவா.
வாடகை கட்டடத்தில் எடுத்து இயங்குறீங்க அப்படின்னா அதுக்கு எவ்வளோ செலவு பண்றீங்க?
இவங்களுடைய சேலரியில தான் அந்த வாடகைக்கு, அரசு குடியிருப்புக்கான வாடகை பிடித்தம் பண்ணப்படுது. அதில் ஹெச்எஸ்சி ரெண்ட்டு வந்து இவங்களுக்கு கிடையாது. அது மாதிரி இருக்கும்போது ரெண்ட்டு வந்து கொடுக்கல. வ- வீட்டு வாடகை படின்னு கொடுக்குறாங்களோ அது கொடுக்க மாட்டாங்க. இவங்களுக்கு வந்து ஒரு ஒரு ஆயிரத்தி எழுநூறுபா கொடுக்குறாங்கன்னு வச்சுங்களேன். அந்த ஆயிரத்தி ஐநூறுரூவால வீடு இப்போல்லாம் கிடைக்கிறதில்ல, கிராமத்தில் கூட கிடைக்கிறதில்ல. இவங்க எக்ஸ்ட்ரா பணம் போட்டு தான் அந்த இடத்த வந்து பிடிச்சி அஹ், சுகாதார துணை சுகாதார நிலையங்களை ரன் பண்ணிட்டு இருக்காங்க.
அப்புறம் ஏஎன்எம் பிரச்சனை என்ன ரவி, ஏஎன்எம் பிரச்சனை ஒன்று இருக்குது. அது சம்மந்தம் பொதுச் செயலாளர் சத்யா பேசுவோம். சத்யா உட்காரு.
மேடம், உங்க பேர் என்ன மேடம்?
சத்
என் பேர் இந்திரா சார். இந்திரா.
ஆர் இந்திரா சங்கத்தின் நிறுவனர்.
நீங்க உங்க பேர் சொல்லிக்கோங்க.
பி சத்யா, பொதுச் செயலாளர், தமிழ்நாடு அரசு அனைத்து சுகாதார செவிலியர்கள் சங்கம். எங்கள் தலைவர் சொன்ன மாதிரி எல்லா கோரிக்கைகளும் பல முறை நாங்கள் அரசுக்கிட்ட சொல்லிட்டோம், போராட்டம் பண்ணி சொல்லிட்டோம். ஆஹ் எத்தனையோ முறை போய் இதாகவும் கிரிவிலன்ஸ் மீட்டிங் வைக்கிறப்ப கூட கொண்டு போய் கொடுத்துட்டோம். ஆனால் எங்களுக்கு இது வரைக்கும் எந்த தீர்வுமே கிடைக்கல. எல்லா கோரிக்கைகளையும் முதல்வர் பார்வைக்கு உங்கள் மூலியமாக கொஞ்சம் கொண்டுட்டு போய் எங்களுக்கு ஒரு தீர்வு காண கண்டு சொல்லுங்கள். எங்களுக்கு என்னென்னா எல்லா பிரச்சனைகளுமே வந்து நாங்கள் போய் பேசுகிறப்ப, இப்போ எங்கள் துறை அதிகாரிகள்கிட்ட நாங்கள் போய் பேசுகிறப்ப சரி பண்ணாதீங்க ஓகே அப்படின்ற மாதிரி எங்களுக்கு ஃபேவராக பேசிடுறாங்க. ஆனால் அதுவே எங்கள் மாவட்ட ரீதியாக வரப்ப அவங்க எங்கள் மாவட்ட அதிகாரிகள் வந்து இல்லை உங்களுக்கு இப்படியெல்லாம் செய்ய முடியாது, எங்களுக்கு இந்த மாதிரி ப்ரெஷர் வருது, ஒன்றுமே இல்லை, ஒரு யூவின் என்ட்ரி இல்லை எஃப்ஆர்எஸ் அட்டண்டன்ஸ் இதெல்லாம் நிறைய சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் போராடணும். அது எல்லாத்துக்குமே எங்களுக்கு வந்து திருப்பி எங்கள் துறை ரீதியாக எங்களோட மாவட்ட அரசுலேருந்து ப்ரெஷர் வருது. நாங்கள் இங்கே கேட்குறப்ப ஊன்னு சொல்லிடுறாங்க, அங்கே கே போய் கேட்குறப்ப அவங்க மூலியமாக ப்ரெஷர் வந்து மெமோ கொடுக்குறாங்க, மற நிறைய தண்டனைகள்லாம் கொடுக்குற மாதிரி த பண்ணிட்டு இருக்காங்க. அதுதான். அப்புறமேல் வந்து ஒவ்வொரு சுகாதார ஆர ஆரம்ப சுகாதார நிலையத்திலையும் ஏஎன்எம் அப்படின்ற துணை செவிலியர்கள் இருக்கிறாங்க. இப்போ அவங்கள வந்து எங்கள் காலி பணியிடங்கள் நாலாயிரத்தையும் புது புதுசாக போட்டு நிரப்பாமல் அவங்க எல்லாரையும் கொண்டு போய் கிராம சுகாதார செவிலியராக ஒர்க் பண்ண சொல்கிறாங்க. கிராம சுகா சுகாதார செவிலியராக அவங்கள போட்டுட்டாங்கன்னா அப்புறம் ஏஎன்எம் போஸ்டிங்கே வந்து சரண்டர் பண்ணிடுவாங்க. ஏஎன்எம்ஏ இதன் மேல் எடுக்க மாட்டாங்க. அது மாதிரியான காலகட்டத்தில் இருக்குது. எங்களுக்கு ஏஎன்எம்மையும் நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம், கிராம சுகாதார செவிலியர்களையும் நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம். எங்களுக்கு ரெண்டுமே இருக்கணும். நாங்கள் எங்கள் பொதுமக்களுக்கும் அதான் நல்லது. நான் ஒரு எடுத்தோடனே வந்து ஒரு ஸ்டாஃப் நர்ஸ் கிட்டலாம் போய் மக்கள் பழகுற அளவுக்கு நாங்கள் எ எங்கள்கிட்ட மக்கள் பழகுற அளவுக்கு வேறு யாருமே இப்போ எம்எல்ஹெச்பின்லாம் சொல்கிறாங்களே அவங்கெல்லாம் அந்த அளவுக்கெல்லாம் போய் பழக மாட்டுறாங்க. ஒரு எம்எல்ஹெச்பி மக்கள்கிட்ட மக்களுக்கும் எம்எல்ஏ அந்த எம்எல்ஹெச்பின்றவங்களுக்கு இடையில ஒரு போஸ்டிங்காக டபிள்யூஹெச்பி அப்படின்ற ஒருத்தவங்களை நியமிச்சிருக்காங்க. அதுவே எங்களுக்கு வந்து ஒரு ஆஷான்னு சொல்லிட்டு எல்லா துணை கிராம சுகாதார செவிலியருக்கும் ஆஷான்றவங்களும் கொடுக்கல. நாங்களே டைரெக்டாக தான் போய் மக்கள்கிட்ட பேசுகிறோம். அதெல்லாம் எங்களுக்கு எங்களுக்கு அதெல்லாம் பெரிய பிரச்சனை இல்லை. அதெல்லாம் எங்களுக்கு வேலை பளு அப்படின்லாம் சொல்ல மாட்டோம். நீங்கள் சொன்ன மாதிரி சார், முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நிதி திட்டம் இவ்வளோ நாள் நீங்கள் பண்ணிட்டு இருந்தீங்க, இப்போ ஏன் பண்ண மாட்டீங்கன்னு கேட்குறீங்க. இவ்வளோ நாள் எங்களுக்கு அந்த ஷெட்யூலில் ரொம்ப இதுகெல்லாம் கிடையாது. ஆதார் என்ட்ரி பண்ணுறது இதெல்லாம் கிடையாது. முன்னாடி பேர் வாங்கினோமா, ஒரு அப்ளிகேஷன் போட்டோமா, அவங்களோட இது டீட்டெயில்ஸ்லாம் வாங்கி ஒரு அப்ளை பண்ணோமா, அதில் ஓடிட்டு இருந்தது. ரெக்கார்டாக கையில் ரெக்கார்டாக. அதுக்கப்புறம் ஒரு சின்ன ஆன்லைன் ஒர்க் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் பெருசாக ஆதாரை லிங்க் பண்ணணும்னு சொன்னாங்க. இப்போ என்னன்னா ஆதார் லிங்க் பண்ணணும், போஸ்ட் ஆஃபீஸில் வந்து அந்த ஆதார் வந்து அக்கௌண்ட்டில் லிங்காக இருக்கணும். இதெல்லாம் கிராமப்புற மக்கள்கிட்ட போய் எங்களால் எடுத்து சொல்ல முடியல. நான் தான் அக்கௌண்ட் கொடுத்துருக்கேனே, எனக்கு குழு பணம்லாம் ஏறுது, எனக்கு அந்த பணம் ஏறுது, இந்த பணம் ஏறுது, ஏன் நீங்கள் போடுற பணம் மட்டும் ஏற மாட்டேங்குது, என்ன ஆக்டிவேட்டில் தானே இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் எங்களுக்கும் அவங்களுக்கும் வாக்குவாதம் அதிகமாகுது. அப்போ வந்து நாங்கள் சொல்கிற எங்களோட சேவைகளை அவங்களுக்கு முழுசு முழுசாக போய் சேர மாட்டேங்குது. ஒரு தடுப்பூசிக்கு போட வரப்ப ஏன் எனக்கு இன்னும் பணம் ஏறலன்னு கேட்குறப்ப அவங்களுக்கு அந்த இதுலயே தான் பேசுகிறாங்களே தவிர தடுப்பூசி பற்றி எங்களுக்கு அவ்வளவா ஒரு உணர்வு கிடைக்க மாட்டேங்குது அவங்களுக்கு.
வருஷன் மாற்றிட்டே போயிட்டு இருக்காமா.
பிரதான கோரிக்கை மூணு கோரிக்கை. தடுப்பூசி பணியை தடுப்பூசி பணியை எம்எல்ஹெச்பி கிட்ட கொடுக்கக்கூடாது. எம்எல்ஹெச்பி கிட்டேருந்து எம்எல்ஹெச்பிக்கு கொடுக்குறாங்க. மிட் லெவல் ஹெல்த் ப்ரொவைடர், இடைநிலை சுகாதார பணியாளர் அப்படின்ற அந்த ஒரு இவங்கள கான்ட்ராக்ட் பேசிஸில் என்ஹெச்எம்ல வேலை பார்க்குறாங்க. அவங்கள வந்து எல்லா ஹெச்எஸ்சிக்கும் எல்லா துணை சுகாதார நிலையங்களுக்கும் கிடையாது. சில துணை சுகாதார நிலையங்களை சொல்றது ஹெல்த் வெல்னஸ் சென்டர் நலவாழ்வு மையம்னு சொல்லி மாற்றிட்டாங்க. நலவாழ்வு மையத்தில் அவங்க இருக்கிறாங்க. இப்போ வந்து எங்கள்கிட்ட நாலாயிரம் பணியிடங்கள் காலி பணியிடங்களை வச்சுட்டு அதை வந்து போட்டு நிரப்பம் பண்ணாமல் கோர்ட்டு கேஸ் இருக்குது அது இதுன்னு சொல்லிட்டு அந்த பணியை சுமையை கொண்டு போய் அந்த இதை க தீக்கிறதுக்காக அவங்கக்கிட்ட கொண்டு போய் எங்களோட தடுப்பூசி பணியை கொடுக்குறாங்க. எங்களோட பிரதான இதே வந்து எம்ஆர்எம்பிஎஸ் வாங்கி கொடுக்குறது அதெல்லாம் கிடையாது. எங்களுக்கு தாய் சேய் நலப்பணி அது மட்டும்தான் எங்களோட தடுப்பூசி பணி, தாய் சேய் நலப்பணி. இது ரெண்டுத்தையும் எங்களால் விட்டு கொடுக்கவே முடியாது. அது ரெண்டும் தான் எங்களுக்கு பெரிய எங்களோட ஜாப்ல எங்களுக்குன்னு கிடைக்கிற ஒரு மன திருப்தி. எங்களோட ஜாப் சார்ட்டும் அதான் எங்களுக்கு படித்த பேர்லேருந்து சொல்லி கொடுத்தது அதுதான். அதை விட்டுட்டு இப்போ கொண்டு போய் அவங்க கிட்ட கொடுத்துட்டோம் கொடுத்துட்டு அவங்கள தடுப்பூசி போட சொன்னால் அப்புறம் நான் எங்களுக்கு என்ன அதில் இது இருக்குது? அதனால எம்எல்ஹெச்பி கிட்ட நாங்கள் தடுப்பூசி போடுற பணியை அரசு கொடுக்கக்கூடாது, நாங்களே தடுப்பூசி போட்டுக்கிறோம். அதே மாதிரி நாலாயிரம் பணியிடங்களை கோர்ட்டு கேஸ் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குன்ட்டு நாலு வருஷம் வருஷமாக போராடிக்கிட்டே இருக்கோம். ஒருத்தர் ஒரு வில்லேஜை பார்க்கறதுக்கு பதில் நாலு வில்லேஜ் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்போ எந்த அளவுக்கு நாங்கள் போய் அந்த மக்களை கண் கண்காணிக்க முடியும்? ஆள் பற்றாக்குறை இருக்குது, மக்களை கண்காணிக்க முடியல. அதனால மகப்பேறு மரணம், சிசு மரணம் அதிகமாகுது. இது வந்து இதெல்லாம் பார்த்து க கவர்மெண்ட் வந்து ஏப்ரல்லேருந்து இந்த ஏப்ரல்லேருந்து இது வரைக்கும் முப்பத்தி ரெண்டு மகப்பேறு மரணம் தமிழ்நாடு ஃபுல்லாக நடந்திருக்கு. இந்த ஏப்ரல்லேருந்து மூணு மாசத்துல முப்பத்தி ரெண்டு
குழந்தைலாம் நிறைய
கூட தான் அது.
குழந்தைகள் அதை விட அதிகமாக தான் இருக்கும்.
மாவட்டத்திற்கு தான் அது, மாநிலத்துக்கு நிறைய.
சத்யா
பி சத்யா, மாநில பொதுச் செயலாளர்.
ஆ ஆமாம்.
ஆமாம்,
ஆமாம், ஏஎன்எம் ஏஎன்எம் விஹெச்என்.
ஏஎன்எம் ஏஎன்எம் விஹெச்என் ரெண்டு பேரையும் சேர்த்து நாலாயிரம் பணியிடங்கள் பேலன்ஸ் இருக்கு. அதை இன்ன வரைக்கும் நாலு வருஷமா கேட்டுட்டு இருக்கோம். ஆயிரம்னு ஃபர்ஸ்ட் நீங்க எங்களோட கோரிக்கைகள்லேயே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தா தெரியும், ரெண்டாயிரம் பணியிடங்களை நிரப்புங்கன்னு கேட்டிருந்தோம். அடுத்த வருஷம் மூவாயிரம் பணி.